தற்போதைய தமிழக அரசியலில் நடிகர் விஜய் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் ஆகியோரின் நடவடிக்கைகள், அவர்களின் அரசியல் திசை மற்றும் கருத்துக்கள் மிகுந்த விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளது. விஜய் அரசியல் துறையில் ஒரு வளர்ந்து வரும் தலைவராக வரவுள்ளார். விஜய் தமிழ்நாட்டில் வெற்றிகரமான நடிகராக இருந்தது மட்டுமின்றி கடந்த பிப்ரவரி மாதம் தன்னுடைய அரசியல் கட்சி தமிழகம் வெற்றிக் கழகம் எனும் பெயரில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். விஜயின் அரசியல் மூவ்மெண்ட்கள். அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் அரசியல் மாநாடு. விஜய் தனது கட்சியின் முதல் மாநாட்டை நடத்தினார். இதில் தமிழக அரசின் செயல்பாடுகள் குறித்த கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். குறிப்பாக திமுக அரசில் ஊழல் பரவலாக உள்ளது என்று குற்றம் சாட்டினார். ஆனால் அதிமுகவை விமர்சிக்க தவிர்த்தார். இது கூட்டணி கோட்பாடுகள் குறித்து பல சந்தேகங்களை எழுப்பியது. அடுத்த இலக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல். விஜய் அவரது முதன்மை இலக்காக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை நோக்கி திட்டமிட்டுள்ளார். தமது கட்சியின் அடித்தளத்தை ஊர்மக்கள் மத்தியில் உறுதியாக கட்டமைக்க இவர் செயல்படுகிறார். அம்பேத்கர் புத்தக வெளியீடு. இன்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடும் நிகழ்ச்சியில் விஜய் பங்கேற்கிறார். இந்த நிகழ்வுக்கு முன்னால் நீதிபதி சந்துரு முக்கியத்துவம் பெற்றுள்ளார். திருமாவளவன் பங்கேற்கவில்லை என்பதால் நீதிபதி சந்துரு புத்தகத்தை பெற்றுக் கொள்கிறார். திருமாவளவன் நிலைப்பாடு மற்றும் விவாதங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் திமுக கூட்டணியின் உறுதிப்படுத்தப்பட்ட கட்சியாகவே இருந்தாலும் விஜயின் அரசியல் விளையாட்டில் அவருக்கும் இடைவெளி ஏற்பட்டுள்ளது. திருமாவளவனின் புறக்கணிப்பு விவகாரம். நிகழ்ச்சியில் பங்கேற்க மறுப்பு. திருமாவளவனுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது என்பது பொதுவாக வழக்கமாக இருந்தாலும் விஜய் பங்கேற்கும் இந்த மேடையை அவர் புறக்கணித்துள்ளார். இதற்கான காரணமாக சமரச பாயாசம் கிண்டல் என திருமாவளவனின் தரப்பில் வன்னியரசு கூறியுள்ளார். இதன் மூலம் திருமாவளவனின் எதிர்ப்பு விஜய்க்கு மட்டும் அல்ல, இவரது கருத்தியலுக்கு முரண்படுவோருக்கும் என கருதப்படுகிறது. திமுக அழுத்தம் அல்லது தன்னிச்சையான முடிவு. திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்கும் நிலையிலும் விஜயின் அரசியல் நகர்வுகளை திமுக அனுமதிக்காது என்பதால் அவர் பங்கேற்கவில்லை என கருத்துக்கள் வலம் வருகின்றன. ஆனால் வன்னியரசு இதை மறுத்து திருமாவளவன் ஒருபோதும் யாரும் வழிநடத்த முடியாதவர் என்று தெளிவுபடுத்தியுள்ளார். விஜய் மற்றும் திருமாவளவன் அரசியல் பனிப்போர். விஜய் திமுக அரசை கண்டித்ததிலும் திருமாவளவனின் கருத்தியலுக்கு சவால் விடுத்ததிலும் இருவருக்குமிடையே அரசியல் பனிப்போர் தொடங்கியுள்ளது. விஜயின் பக்கம் திமுகவை ஒதுக்கி அதிமுகவுடன் இணைந்து செயல்பட வேண்டுமா என அவரது அணியில் விவாதம் நடைபெறுகிறது. திமுகவின் ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரது ஆதரவை ஊர் மக்கள் மத்தியில் செதுக்க முயல்கிறார். திருமாவளவனின் பக்கம். திருமாவளவனின் அடிப்படை கொள்கை சமூக வழி போராட்டம் மற்றும் அம்பேத்கரியம் என்பதால் விஜயின் புதிய அரசியல் யுக்திகளுக்கு அடிபணியாமல் நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். பொது நலன் மற்றும் சமூக நீதியை முன்னிறுத்தும் திருமாவளவன் விஜயின் அரசியல் நெருக்கங்களை கவனத்துடன் அணுகுவதாக தெரிகிறது.
எதிர்கால அரசியல் மற்றும் இதன் தாக்கங்கள். விஜய் தமது வெற்றிக் கழகத்தின் ஊடாக திமுகவுக்கு எதிராக வலுவான மாற்று அரசியலை உருவாக்க முயற்சிக்கிறார். திருமாவளவன் திமுகவுடன் தொடர்ந்தும் உறவை வலுப்படுத்தும் போது அவரது மைய அரசியல் கொள்கை அதே நேரத்தில் சுயமாக செயல்படுவதற்கு இடமளிக்கிறது. விவாதத்தின் முக்கிய புள்ளிகள். விஜயின் மெகா பரபரப்பு நிகழ்வுகளில் விஜயின் பங்கு அவரின் அரசியல் வெற்றிக்கு உறுதிப்படுத்தும் மூன்று விதிகளை அடிப்படையாக கொண்டுள்ளது: மக்கள் ஆதரவு, அரசியல் விமர்சனம், ஒழுங்கமைக்கப்பட்ட திட்டங்கள். திருமாவளவனின் திடமான எதிர்ப்பு. சமூக நீதிக்காக போராடும் திருமாவளவன் விஜயின் அரசியல் கலந்து கொள்வதை சமரசம் அல்லது சவால் என பார்த்து செயல்படுகிறார். இந்த நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் மேடையை தீர்மானிக்க முக்கிய இடத்தை வகிக்கின்றன. விஜய் மற்றும் திருமாவளவன் இருவரின் அரசியல் பயணமும் அவர்களது மேடை பகிர்வு அல்லது புறக்கணிப்பு பற்றிய இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அரசியல் விளைவுகளை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.